அனைவருக்கும் வணக்கம். என் பிரை என் பெயர் pradeeswaran. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் கதை சொல்ல வந்திருக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாரா. அந்த ராஜா மரத்துலேயே பெரிய கோட்டையை பண்ண சொன்னாராம். அப்போ மந்திரியை கூப்பிட்டு எனக்கு பெ மரத்தாலேயே பெரிய கோட்டை பண்ணணும்னு சொன்னாராம். அப்போ மந்திரி மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொன்னாராம். அப்புறம் ஏன் நான் சொல்கிறது கேளு போன்னு சொன்னார் ராஜா. அப்புறம் இந்த அவரோட வேடர்களை கூப்பிட்டு மரத்தெல்லாம் வெட்டு வந்தாங்களாம். அப்புறம் அந்த ராஜா கிட்ட, ராஜா தாங்க நம்ம கோட்டை மரங்கள்லாம் கிடச்சிருச்சு சொன்னாராம். ராஜாவும் பண்ணி முடிச்சிட்டாராம். அப்புறம் அந்த ஊர் மக்கள் ஊர் மக்கள்லாம் மழையே பெய்யலை, எந்த எந்த பறவை சத்தமும் கேட்கல, அணில் சத்தமும் கேட்கலன்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த மந்திரி எல்லாம் கேட்டு போய் ராஜா கிட்ட சொன்னாராம். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் ராஜா சொன்னாராம். அதுக்கு அப்புறம் ராஜா மரக்கன்றுகளை எடுத்துகிட்டு வந்து மந்திரியை கூப்பிட்டு எல்லா வேடரையும் மந்திரி கூப்பிட்டு அந்த மரக்கன்றுகளை நட்டு வச்சாராம். அப்புறம் இன்னொரு கருத்து என்னன்னா, மரத்தை வெட்டக்கூடாது, மழைநீர் சேகரி. நன்றி, வணக்கம்.